எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்து நம்ம வந்து திருவருட்பயனில் ஐம்பத்தி ஏழாவது குறளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நின் செயல் மண் செயல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான இந்த குறள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, புன் செயலின் ஓடும் புலன் செயல் போல் நின் செயலை மண் செயலாத செயலதாக மதி அப்படின்னு அவங்க அந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய பொருள் என்ன சொல்கிறாங்க? சிற்றின்ப பொருட்களின் மேல் விரைந்து செல்லுகின்ற ஐம்பொறிகளின் செயல் உண்மையில் அப்பொறிகளை செலுத்துகின்ற உயிரின் செயலே ஆகும். இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள ஆடியோவில் கூட நம்ம பார்த்துருப்போம். ஒரு கண் ஒரு காட்சியை காணுது அப்படின்னா எப்போ காண முடியும்? அதுக்கு ரெண்டு இது தேவைன்னு சொன்னாங்க. ஒன்று, இந்த உயிர் அந்த கண்ணோடு தொடர்பு கொண்டு இருக்கணும் இல்லையா? இன்னொன்று அந்த ஒளி நமக்கு வந்து வேணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இங்கே என்ன சொல்கிறாங்க? அந்த சிற்றின்ப பொருட்களின் மேலே தான் எப்போவுமே விரைந்து செல்லும் இந்த ஐம்பொறிகளினுடைய செயல். சிற்றின்ப பொருட்களின் மேல் விரைந்து செல்லுகின்ற இந்த ஐம்பொறிகளின் செயல் உண்மையில் அப்பொறிகளை செலுத்துகின்ற உயிரின் செயலாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த ஐம்பொறிகளுடைய செயல் அப்படிங்கிறது அந்த பொறிகள் தானாக செயல்படுற செயல் கிடையாது. அது என்ன? அப்பொறிகளை செலுத்துகின்ற உயிரின் செயலாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுபோல மாணவனை, நீ செய்யும் செயல்கள் யாவும் உனக்கு முதலாகிய திருவருளின் செயல் என்றே அறிவாயாக. அப்போ இங்கே மாணவனேன்னு சொல்லும்போது நம்முடைய அதாவது ஆன்மாக்களை சொல்கிறாங்க. அப்போ நீ செய்யக்கூடிய இந்த உயிர் செய்யக்கூடிய அந்த செயல்கள் யாவும் உனக்கு முதலாகிய திருவரின் திருவருளின் செயல் என்றே அறிவாயாக. அப்போ இந்த கண் அந்த கண் அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஐம்பொறிகளுடைய செயல் அப்படிங்கிறது, அந்த ஐம்பொறிகளுடைய செயல்ங்கிறது உண்மையில் அந்த பொறிகளை செலுத்துகின்ற உயிரினுடைய செயல்தானே ஒழிய அந்த ஐம்பொறிகளினுடைய த த தன்னுடைய செயல் அல்ல, ஐம்பொறிகளின் செயல் அல்ல, அது உயிரின் செயல்னு சொன்னாங்க. அதே மாதிரி உயிரினுடைய செயல் யாவுமே உனக்கு முதலாகிய அந்த திருவருளினுடைய செயல் அப்படின்னு சொல்லி நமக்கு இங்கே எடுத்து காட்டுறாங்க. சரி, உலகத்தில் உள்ள சிற்றின்ப பொருட்களை பற்றுவதற்காக ஐம்பொறிகளும் வெளியே ஓடுகின்றன. இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, நம்முடைய இந்த ஐம்பொறிகளுமே உலகத்தில் உள்ள சிற்றின்ப பொருட்களை வந்து பற்றி கொள்வதற்காக அதுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இதை வந்து ஒரு உதாரணமாக நமக்கு வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். ஒரு இளைஞன் தனிமையான ஓரிடத்தில் கண்மூடி தியானத்தில் அமர்ந்தான். சற்று நேரத்தில் அந்த வழியாக சில பெண்கள் வந்தார்கள். அவன் த கண் திறந்து அக்காட்சியை காணும்படி நேர்ந்தது. அதனால் அவனது தியானம் கலைந்தது. அடுத்த நாள் முதல் யார் வந்தாலும் கண்களை திறக்கக்கூடாது என்று அவன் முடிவு செய்தான். இப்போ இது வந்து இந்த இந்த கதை மாதிரி ஒரு உதாரணம் வந்து ச எல்லாருக்குமே தெரிஞ்சதாக கூட இருக்கலாம். அவங்க இதை தான் வந்து இங்கே உதாரணமாக கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்க்கும்போது, ஒரு இளைஞன் தனிமையான இடத்துல கண்ணை மூடி தியானத்தில் இருக்கிறான். அந்த நேரம் பக்கத்தில் சில பெண்கள் வந்து வாராங்க. அப்போ அவன் தன்னுடைய அந்த தியானத்தில் இருந்த அவன் வந்து கண்ணை திறந்து காட்சியை காணும்படி அங்கே நேருது. அதனால் அவனுடைய தியானம் கலைஞ்சிட்டு. அடுத்த நாள் முதல் அவன் என்ன செஞ்சான், ஐயோ க நம்ம வந்து கண்ணுட்டு இதை பார்த்தனால தான் நம்ம வந்து பெண்கள்லாம் பார்த்தான் இல்லையா, அதனால் இனி நாம் கண்ணை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் முதல் யார் வந்தாலும் நம்ம கண்ணை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் முடிவு பண்ணுறான். மறுநாள் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இப்போ கண்ணை த துணியால் அவன் கட்டிக்கிட்டு திரும்ப தியானத்தில் ஈடுபடுறான். அன்றைக்கும் அதே பெண்கள் வந்தார்கள். அவர்களது பேச்சொலியும் வளையல் ஒலியும் அவனுடைய காதுகளை கவர்ந்தன. இப்போ வந்து அவன் கண்ணை கட்டியிருக்கான். இப்போ தியானத்தில் ஈடுபட்டு கண்ணை மூடி இருக்கும்போது அதே பெண்கள் வராங்க. அவங்க இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிற அந்த பேச்சொலி, வளையலினுடைய சப்தம், இது எல்லாமே அவனுடைய காதுகளை கவர்ந்தன. அப்பொழுதும் அவனது தியானம் கலைந்து விட்டது. இனி கண்களை அடைத்தது போல காதுகளையும் அடைக்க வேண்டும் என்று அவன் முடிவு செய்தான். அப்போ இது ரெண்டாவது ஐம்பொறி. முதல்ல கண்ணை வந்து அவன் மூடிட்டான், அவன் வந்து நல்லா கட்டிட்டான் ஒரு இதை வச்சு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது கண்ணை மூடி தியானத்தில் உட்காந்தான். இங்கே அடுத்து இந்த காதில் வந்து இந்த சவுண்டெல்லாம் கேட்குறனால இனி காதையும் அடைக்கணும்னு அவன் முடிவு பண்ணிட்டான். மறுநாள் தன் இரு செவிகளையும் பஞ்சினால் மூடிவிட்டு தியானத்தில் அமர்ந்தான். வழக்கம் போற அதே நேரத்தில் அந்த பெண்களும் வந்தார்கள். கண்கள் காணாவிடினும் காதுகள் கேளாவிடினும் அவனது நாசியாகிய பொறியை அவர்கள் சூடியிருந்த அந்த மல்லிகையினுடைய நறுமணம் ஈர்த்தது. இப்போ அடுத்து மூக்குங்கிற அந்த ஐம்பொறியினுடைய வேலையை சொல்கிறாங்க. அப்போ இப்போ வந்து க சரி கண்ணை முடியாச்சு, வந்து கா செவி ரெண்டையுமே பஞ்சு வச்சு அவன் அடைச்சிட்டான். இப்போ தியானத்தில் இருந்தோம் இருக்கான். அப்போ என்னது, இந்த நாசியின் வழியாக அந்த பெண்கள் சூடியிருந்த மல்லிகையினுடைய மணம் அவன் வந்து அவனை ஈர்க்குது. அதனால் அவனுடைய தியானம் அப்போதும் தடைப்பட்டது. இனி மூக்கினையும் மூடுவது என்று அவன் முடிவு செய்து விட்டான். அடுத்த நாளில் கண், காது, மூக்கு ஆகிய பொறிகளை அடக்கி கொண்டு தியானத்தில் அமர்ந்தான். சற்று நேரம் ஆயிற்று. அவனது மனமானது எண்ணிக்கொண்டது, ஓ, இது இந்த பெண்கள் வருகிற நேரமாயிற்றே, அவர்கள் வந்திருப்பார்களா இல்லையா என்று எண்ணி மனம் அலைப்பாய்ந்தது. இப்போ சரி, இப்போ வந்து அவன் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ஒவ்வொரு ஐம்பொறிகள் வந்து ஐம்பொறிகளுடைய இந்த செயலை பார்த்துட்டு சரி இது வேண்டாம், நம்ம தியானம் பண்ணுறதுக்கு தடையாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்ணை மூடுறான், காதை மூடுறான், காதை அடைச்சிக்கிட்டான். அப்புறம் வந்து மூக்கையும் கூட அவன் அடைச்சிக்கிட்டு தான் உட்காந்துருக்கான். ஆனால் அடுத்து உள்ளேருந்து அந்த மனம் என்ன செய்யுது, ஐயோ இது வந்து அந்த பெண்கள் வர்ற நேரமே, இப்போ வந்திருப்பாங்களா இல்லையா அப்படின்னு அவங்க அவனுடைய அந்த மனம் வந்து அலைப்பாயுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த எண்ணம் வந்த பிறகு அவனுக்கு எப்படி தியானம் பண்ண முடியும்? அப்போ அப்பமும் தியானம் செய்வது அங்கே தடைப்பட்டிருக்கு. இவ்வாறு கண், காது முதலிய பொருள் பொறிகள் உருவம், ஓசை முதலியவற்றை பற்றுகிற செயல் அவற்றின் செயலா என்பதை எண்ணி பார்த்தல் வேண்டும். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, இப்போ கண், காது இந்த மாதிரி பொறிகள் இருக்கு இல்லையா, அது அதனால் நமக்கு வந்து அந்த கிடைக்கக்கூடிய அந்த தன்மாத்திரைன்னு சொல்லுவாங்க, இந்த உருவம், ஓசை இதையெல்லாம் பற்றக்கூடிய அந்த செயல் வந்து அவற்றினுடைய செயலா அப்படின்னா இல்லை. அவை எல்லாம் கருவிகளாகிய ஜடப்பொருட்களே. அவற்றிற்கென்று என்ன செயல் இருக்கிறது? ஆன்மா செலுத்தவே அவை செயல்படுகின்றன. எனவே அவற்றின் செயலெல்லாம் ஆன்மாவின் செயலேயாதல் என்பது விளங்கும். அப்போ இங்கே வந்து அந்த உதாரணத்தை கொடுத்து நம்ம ஐம்பொறிகள் அல்லது இந்த கருவிகளுடைய செயல்கள் எல்லாமே ஆன்மாவினுடைய செயல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த கருவிகளுடைய செயல், கருவிகளுடைய அது அதனுடைய செயல்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அது ஜடப்பொருள். ஸோ அவற்றுக்குன்னு எந்த செயலுமே கிடையாது. கருவிகளுக்குன்னு தனி செயல் கிடையாது. இந்த உயிர் ஆன்மாவினுடைய செயல் தான் அந்த கருவிகளுடைய செயலாக அங்கே நடக்குது அப்படின்னு காட்டுறாங்க. ஸோ இந்த ஐம்பொறிகளின் நிலையில் ஆன்மாவை வைத்து காணுதல் வேண்டும். இப்போ அந்த ஐம்பொறியுடைய நிலையில் ஆன்மாவை வச்சுக்கோங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த ஐம்பொறிகளுக்கென்று தனித்த செயல் இல்லாமை போல ஆன்மாவிற்கும் சுதந்திரமான செயல் ஒன்றும் இல்லைன்னு இங்கே உவமை காட்டுறாங்க. அப்போ ஐம்பொறிகளுக்குன்னு தனியாக ஒரு செயல் கிடையாது. அதே மாதிரி தான் இந்த ஆன்மாவுக்கும் சுதந்திரமான செயல் ஒன்றும் இல்லை. ஆன்மா செலுத்தவே ஐம்பொறிகள் செயல்படுகின்றன செயல்படுகின்றன. அதுபோல திருவருள் செலுத்தவே ஆன்மாவும் செயல்படுகின்றது. எனவே ஐம்பொறிகளின் செயல் ஆன்மாவின் செயல் ஆதல் போல ஆன்மாவின் செயலும் திருவருளின் செயலே ஆகிறது என்பது தெளிவாகும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து போ போன ஆடியோலையும் நம்ம பார்த்துருப்போம். அதை தான் இங்கே வந்து உதாரணம் வச்சு நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஐம்பொறிகளுடைய செயல் அப்படிங்கிறது, அதாவது போன ஆடியோவில் கண் மட்டும் வச்சு சொன்னாங்க. இப்போ இந்த உதாரணம் மூலம் நமக்கு எல்லா ஐம்பொறிகளையுமே இங்கே காட்டியிருக்காங்க. கண், காது, மூக்கு இதெல்லாம் வந்து நமக்கு காட்டுறாங்க. அப்புறம் மனமும் கூட அவனுக்கு அலைப்பாயுது இல்லையா, அதுவும் கருவிகள் தானே. அப்போ அந்த கரணங்கள் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ஐம்பொறிகளுடைய செயல் அப்படிங்கிறது எப்படி ஆன்மாவினுடைய செயலோ அதே மாதிரி தான் ஆன்மாவினுடைய செயல் அப்படிங்கிறது திருவருளுடைய செயலாகும் அப்படி நமக்கு எடுத்து காட்டுறாங்க. ஸோ இந்த உண்மையை நூல்கள் வாயிலாக நாம் உணர்தல் கூடும். இப்போ நாம் கூட புக்கை தான் படிக்கும், நூல்களை தான் படிக்கும். அப்படி நாம் நூல் இந்த உண்மையை நூல்கள் வாயிலாக உணர்தல் கூடும். ஆனால் அந்த அந்த நூல் உணர்வினால் உண்மை ஞானம் பிறவாது. இப்போ நூல்களை படிக்கும்போது உணரலாம், ஆனால் உண்மை ஞானம் கிடைக்குமானா அந்த உண்மை ஞானம் நமக்கு பிறவாது. ஏன்னா நம்ம இப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் நமக்கு வந்து அது தெரியும் இல்லையா. ஏன்னா இங்கே வந்து உயிர், அதாவது அந்த கருவிகளுடைய செயலுங்கிறது அந்த உயிரின் செயல்தான். இந்த உயிரின் செயலுங்கிறது திருவருளின் செயல்தான் அப்படிங்கிறத நமக்கு வந்து அனுபவபூர்வமாக நம்ம வந்து அறியணும். வெறும் நூல்களின் வாயிலாக உணர்ந்தாலும் கூட அந்த உண்மை ஞானம் வந்து அப்படிங்கிறது நமக்கு வந்து பிறவாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அருளாசிரியர் இந்த உண்மையை அறிவுறுத்த அவரது உரையே மாணாக்கனுக்கு அனுபவ ஞானத்தை தந்துவிடும். அப்போ அருளாசிரியர்கள் இந்த உண்மையை வந்து அவங்க அறிவுறுத்துறாங்க. அவங்க வந்து இந்த அருளாசிரியர்கள் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க உண்மையிலேயே அனுபவித்து அறிந்த உண்மையை தான் நமக்கு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்க அந்த உண்மையை அறிவுறுத்த அவரது உரையே, அவங்க சொல்லக்கூடிய இந்த உரையே மாணாக்கனுக்கு ஒரு அனுபவ ஞானத்தை தந்துவிடும். அப்போ அவங்க சொல்லி நம்ம அவங்க சொல்லக்கூடிய அவங்க அனுபவிச்சு அவங்க அனு அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நம்ம அறிவுறுத்த அந்த உரையானது மாணாக்கனுக்கு அந்த அனுபவ ஞானத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நீ செய்வனவெல்லாம் திருவருள் செய்விக்க செய்யும் செயல்களாம் என்று அவர் உணர்த்த. அப்போ பாருங்க, நீ செய்வனவெல்லாம், நம்ம என்ன செயல் செஞ்சாலும் நீ செய்வனவெல்லாம் அந்த திருவருள் செய்விக்க செய்யும் செயல்களாம் அப்படின்னு. இப்போ நாம் என்ன நினச்சிக்கிட்டோம், நான் தான் எல்லாத்தையும் பண்ணுறேன், ஓகே நாளைக்கு நான் இதெல்லாம் பண்ண போகிறேன், அல்லது நான் இன்றைக்கி இதை பண்ணினேன், நான் அதை அதை வந்து நான் ரொம்ப நல்ல ஒரு பெஸ்ட்டாக பண்ணி முடித்தேன் அப்படின்லாம் நாம் சொல்கிறோம். இல்லை, அப்போ நாம் செய்யலை, திருவருள் நமக்கு அது உதவி செஞ்சுருக்கு. திருவருள் தான் அந்த உயிருக்கு அந்த செயலை செய்யறதுக்கு அது வந்து உதவி இருக்குது அப்படிங்கிறத அவங்க காட்டுறாங்க. நீ செய்வனவெல்லாம் திருவருள் செய்விக்க செய்யும் செயல்களாம். திருவருள் செய்விக்கு நமக்கு திருவருள் நமக்கு வந்து உதவுனா தான் நம்மளால் செய்ய முடியும் அந்த விஷயத்தை. நாமளாக எதுவுமே செய்ய செய்கிறது கிடையாது, உயிரினுடைய செயலும் அது கிடையாது. அப்போ ஐம்பொறிகளின் செயலுக்கு உயிரினுடைய உய ஐம்பொறிகளுடைய செயல் எதுவும் நடக்கணும்னா உயிரின் செயல் அங்கே செயல்படுது. உயிரின் செயல் முக்கியம். உயிரினுடைய செயலுக்கு திருவருள் செயல் அங்கே முக்கியம் அப்படிங்கிறத காட்டுறாங்க. நீ செய்வனவெல்லாம் திருவருள் செய்விக்க செய்யும் செயல்களாம் என்று அவர் உணர்த்த மாணாக்கன் அவர் உணர்த்தியவாறே உணர்ந்து திருவருளை பற்றி கொள்வான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி அவர் உணர்த்துறாரு. யார்? இந்த அருளாசிரியர்கள். அவங்க வந்து சொந்த அனுபவப்பட்டு அவங்க அறிவுறுத்துறாங்க. அப்படி அறிவுறுத்தும் போது அந்த மாணாக்கனுக்கு அவங்க சொன்ன அந்த உரை எப்படி இருக்கான், அந்த அனுபவ ஞானத்தை அவனுக்கு தந்துரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அவங்க அந்த என்ன சொல்கிறாங்க அருளாசிரியர்கள், நீ செய்வனவெல்லாம் திருவருள் செய்விக்க செய்யும் செயல்களாம் அப்படின்னு வந்து அவங்க உணர்த்த மாணாக்கன் அவர் உணர்த்தியவாறே உணர்ந்து திருவருளை அவன் பற்றி கொள்வான் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் வந்து நமக்கு கொடுக்குறாங்க மாஸ்டர். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒவ்வொரு ஒரு க உண்மைகளை தத்துவங்களை நம்ம வந்து இங்கே வந்து நம்ம அருளாசிரியர்கள் நமக்கு வந்து நூல்கள் வழியாக அவங்க அனுபவித்த அந்த அனுபவத்தை அவங்க நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் அதை கிரகித்து அதை சிந்தித்து நம்ம வந்து அதை கேட்டு சிந்தித்து நம்ம தெளிவு அடையணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு தெரியுது இல்லையா? இப்போ ஒரு கண்ணு கா வந்து இருக்குது அப்படின்னா ஓகே நம்ம கண்ணு இருக்கிறதுனால நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டோம். அப்படி கிடையாது. அந்த கண்ணு அப்படி இந்த காணக்கூடிய சக்தி எதுக்கு இருக்கும், அந்த தன்மை பெறணும் அப்படின்னா அந்த உயிர் அதோடு தொடர்பு படணும். பாருங்கள், இது எனக்கெல்லாம் வந்து இந்த சைவ சித்தாந்தம் இப்போ இந்த புக்கு படித்த பிறகு தான் எனக்கே அது புரிஞ்சுது. அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்து அந்த உயிர், அந்த உயிர் தொடர்பு பட்டு தொடர்பு ப பட்டால் மட்டும் போதாது, அந்த திருவருள் அந்த உயிருக்கு வந்து உதவணும் இல்லையா?
அப்போனா தான் இந்த கண் வந்து காணும் காட்சியை வந்து அது பெறும் அப்படின்னு சொல்லி போன ஆடியோவில் நமக்கு வந்து சொன்னாங்க இல்லையா? அப்போ எந்த ஐம்பொறிகளுடைய எந்த புலன்களாக இருக்கட்டும், அது ஐம்பொறிகளுடைய எந்த புலனாக இருக்கட்டும், ஞானேந்திரியம், கண்மேந்திரியம் அல்லது அந்தக்கரணம் எதாக இருக்கட்டும், எல்லாவற்றினுடைய செயலுக்கும் யா என்ன கா காரணம் எதுன்னா அந்த திருவருள் தான் நமக்கு காரணமாக இருக்குது. அதை தான் அங்கே சொல்கிறாங்க, நீ செய்வனவெல்லாம் எல்லாமே திருவருள் செய்விக்க செய்யும் செயல்களாம். திருவருள் செய்விக்கு நம்மளை அப்படி தான் நாம் வந்து உணரணும், அதுதான் உண்மை இல்லையா? அப்போ அப்படி நாம் உணரும் போது நமக்குள்ளே அந்த அகந்தை இருக்காது. நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு நம்ம அடிச்சுக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த ஆணவம் அப்படிங்கிறது நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக நமக்கு ஆரம்பிக்கும். அந்த புரிதல் நமக்கு வரும். ஓகே, நான் இந்த விஷயத்தை செஞ்சேன், நான் செய்யலை, திருவருள் எல்லாம் திருவருள் எல்லாம் திருவருள் திருவருள் அப்படின்னு நம்ம சொல்ல பழகிட்டோம்னா அந்த பழக்கமே நமக்கு வந்து மனதில் அந்த ஆழ்மனத்தில் நமக்கு பதிஞ்சு அந்த ஒரு என்ன சொல்கிறது, அதுவாகவே நம்ம என்ன நினைக்கமோ அதுவாகவே நாம் ஆகிறோம்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி நம்ம வந்து அதை வந்து நம்ம எல்லாமே திருவருள் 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 அப்படின்னு நம்ம அதை வந்து நம்ம நினைத்து நினைச்சு வாயிட்டு சொல்ல சொல்லி சொல்ல சொல்ல நம்ம சொல்லி பழகணும். பழகும்போது அது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு வந்து அதனுடைய அந்த தன்மை நமக்கு வந்து புரிஞ்சு அதுவாகவே நாம் வந்து ஆகிறதுக்கு அங்கே அதிகமான ஒரு வாய்ப்புகள் அங்கே இருக்குது. ஸோ அதை தான் மாஸ்டர்ஸ் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாமளும் எந்த விஷயம் செஞ்சாலும் எல்லாம் திருவருள், அவ்வளோதான், எதை மிஞ்சி எதுவுமே இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு புரிதலை இந்த பாட்டு நமக்கு கொடுத்துருக்கு. Okay masters, thank you masters.